Hi friends, வணக்கம். டெய்லி Exercise பண்ணுங்கள். உங்களுக்கான செல்ஃப் கேராக நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஒரு 20 to 30 minutes routine உங்களுக்காக Exercise routine வச்சுக்கோங்க. இப்படி சொன்னாலும் நிறைய பேர் சொல்கிறது எனக்கு அதுக்கெல்லாம் time இல்லை, என்னோடய வேலையில் எனக்கு அதுக்கெல்லாம் time இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தான் பிஸியான வேலையாக இருந்தாலும் ஒரு 6 minutes இல்லாமல் இருக்குமா என்ன? இருக்காதுல்ல. ஸோ அந்த ஒரு 6 மினிட்ஸில் கூட பிரேக்கில் நீங்கள் உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பாக டக்குன்னு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு காஃபி குடித்தா எப்படி ஒரு சுறுசுறுப்பு கிடைக்குமோ அதே மாதிரி உட்காந்துட்டே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க டக்குன்னு வந்து இந்த ஒரு மூணே மூணு எக்ஸசைஸை பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போனீங்கன்னா கூட you feel better அப்படிங்கிறதான். எதுக்கு அப்படின்னா இந்த ஒரு 6 மினிட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படியே உங்களோட ரொட்டீனில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு பேபி ஸ்டெப் எடுத்து வச்ச மாதிரியாவது இருக்கும் அப்படின்றனால தான் இந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு ஒரு மூணே மூணு எக்ஸசைஸை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த 3 எக்ஸசைஸில் ஃபஸ்ட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஜம்பிங் ஜாக்ஸ் 20 ரெப்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டைம் பார்த்து பண்ண முடியும்னா 40 செகண்ட்ஸ்க்கு கண்டினியூஸாக பண்ணுங்கள். ஒரு 20 செகண்ட்ஸ்க்கு பிரேக், நெக்ஸ்ட் 40 செகண்ட்ஸ்க்கு ரெண்டாவது எக்ஸசைஸ், திரும்ப 20 மினிட்ஸ் பிரேக். ஸோ அப்படி பார்த்தோன்னா ஆக்டிவாக Exercise பண்ணுறது பிரேக் ரெண்டையும் சேர்த்து ஒவ்வொரு எக்ஸசைஸ்க்கும் ஒரு நிமிஷம் பார்த்தோன்னா 3 நிமிஷம் 3 எக்ஸசைஸ். அதே இன்னொரு செட்டு பண்ணிங்கன்னா 6 நிமிஷத்தில் முடிச்சிருவீங்க. ஸோ அதெல்லாம் உட்காந்து டைம் பார்த்து பண்ண முடியலன்னா ஜஸ்ட் ஒரு 20 20 ரெப்ஸ் கவுண்ட் பண்ணிகிட்டே பண்ணுங்கள். நம்ம கவுண்ட் பண்ணிகிட்டே ஸ்டார்ட்டும் பண்ணலாம். Jumping jacks 1 2 3 4 5 6 7 8 9 10 10 9 8 7 6 5 4 3 2 1. So இதில் பார்க்க வேண்டியது என்னது, ஜஸ்ட்டு ஒவ்வொரு தடவையும் காலை ஃபுல்லாக போய் நீங்கள் ஹிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, டோஸ்லேயே லேண்ட் ஆனால் போதும். இந்த ஜம்பிங் ஜாக்ஸ் தான் ஃபஸ்ட் எக்ஸசைஸ். என்னால் ஜம்ப் பண்ண முடியாதே அப்படின்னு நினைக்கிறவங்க don't worry, நல்லா ஆக்டிவாக 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15, last 5 4 3 2 1 முடிஞ்சிச்சுங்க. ஸோ உங்களுக்கான ஈஸி வெர்ஷனும் பார்த்தாச்சு. ரெண்டாவது எக்ஸசைஸ் நம்ம பண்ண போகிறது மவுண்டன் கிளைம்பர்ஸ். ஸோ பிளாங்க் போஸ்ட்டில் போகிற மாதிரி ஃபுல் பிளாங்க்கில் போகிறீங்க. கோரை நல்லா உள்ளே இழுத்து வச்சுக்கோங்க. 1 2 3 4. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும்னா நல்லா வயிறு வரைக்கும் காலை டக்கின் பண்ணுறீங்க. 10 more. 9 8 7 6 5 4 3 2 1. So இது பிகினர்ஸ் பண்ண முடியலன்னு நினச்சா நல்லா பொறுமையாக 2 தடவை பண்ணிவிட்டு பிரேக் வேணுன்னா 2 நீயும் டவுன், then again எவ்வளோ ரெப்ஸ் முடியுதோ பண்ணிவிட்டு திரும்பவும் knee down. So just knee down பண்ணிவிட்டு கூட ஹோல்ட் பண்ணிக்கலாம் இந்த பிளாங்க்கில். இதாச்சு நம்மளோட செகண்ட் எக்ஸசைஸ். ஸோ ஈஸி வெர்ஷனும் பார்த்துட்டோம், நல்லா செய்ய முடியுங்கிறவங்களுக்கு அட்வான்ஸ் வெர்ஷனும் பார்த்துட்டோம். Third exercise squat. Squat இல்லாமல் எப்படிங்க? ஈஸியாக ஷோல்டர் அளவுக்கு கேப் வச்சுக்கோங்க. காலை நல்லா ஃப்ரீயாக வச்சுட்டு முட்டையும் ஃப்ரீயாக வச்சுட்டு உட்காந்து எழுந்துருங்க. ஸோ இந்த ஒரு ஸ்குவாட்டில் எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குது, இந்த ஒரு எக்ஸசைஸாவது கட்டாயம் பர்ஃபார்ம் பண்ணும், அது ஏன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஜஸ்ட் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஸ்குவாட்டோட பெனிஃபிட் பற்றி. ஸோ அது இன்னும் பார்க்கலன்னா நீங்கள் அதையும் பாருங்கள். நல்லா ஃப்ரீயாக நீயை விட்டுட்டு ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மோஷன் உட்காந்து எழுந்திக்கிறீங்க. Last 5, 4, 3, 2, 1. Relax. இது கூட ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மோஷனில் உட்காந்து எந்திரிக்க முடியலன்னா நீங்கள் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருந்த சேர்லேயே ஜஸ்ட் டவுன் அப், சேர்லேயே உட்காந்து உட்காந்து எழுந்துருங்க. அது ஹாஃப் ஸ்குவாட் மாதிரி ஆயிரும். அவ்வளோதாங்க உங்களோட work out routine. Baby step வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. Very good, good start. இதே மாதிரியே நம்ம சின்ன சின்ன பிரேக்கில் ஒரு 5 மினிட்ஸில் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத அப்கமிங் வீடியோஸ்லேயும் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. Be happy and stay fit. Bye.